Welcome to Jolly Scout. நான் உங்கள் doctor R Senthilkumar, leader trainer scouts. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவில் World Scout Flag அப்படிங்கிற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பிரவேஷில் மூன்று வகையான கொடிகளை பற்றி ஒரு ஸ்கவுட்டு கைடு தெரிஞ்சிருக்கணும். அதில் ஒன்று தான் World Scout Flag அப்படிங்கிறது. இதில் உலக சாரணர் கொடி, இதுதான் உலக சாரணர் கொடி, World Scout Flag. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு பெரிய ஃப்ளாகு, சாதாரணமாக ஒரு அசோசியேஷன் ஃப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இந்த ஃப்ளாகில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில அடையாளங்கள் இருக்குது. இப்போ பொதுவாக எல்லா கொடிகளும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஷேப்பு வந்து ரெக்டாங்குலர் ஷேப்பு, அதாவது நீண்ட செவ்வக வடிவம். ரேஷியோன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் த்ரீ is to two, அதாவது மூன்று is to ரெண்டு அப்படிங்கிற விதத்தில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் ஆஃப் the flag அப்படின்னு சொன்னால் வேர்ல்டு ஸ்கவுட்டோட கலர் என்ன அப்படின்னு சொன்னால் ராயல் பர்பிள் அப்படிங்கிறது தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்பளம் என்ன நிறத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் வெள்ளை நிறம், ஒயிட் கலர் கலரில் இருக்குது. இந்த ஒயிட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஃப்ளார் நேமு ஸ்கவுட்டு அப்படின்னால அது ஃப்ளார் டி லீஸ், ஸ்கவுட் மூமெண்ட்டை குறிக்கக்கூடிய ஃப்ளார் நேம் அது. சரி, அப்போ மூன்று இதழ்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த மூன்று இதழ்கள் எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால் உறுதிமொழியில் உள்ள மூன்று பிரிவுகளை குறிக்கிறது அப்படிங்கிறது தான் பொருள். த்ரீ பெட்டல்ஸ் இருக்குங்க, மூவிதழ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் பேர் ஃப்ளார் டீலிஸ், அதாவது ஸ்கவுட் மூமெண்ட்டை குறிக்குது. இது வந்து வேர்ல்டு லெவலில் இருக்கிறனால அது World Scout Flag அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பாரத் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்லேயும் ஃப்ளார் டீல்ஸ் தான் சொல்லுவாங்க, அதுவும் ஸ்கவுட்டுக்கு உரியது தான். சரிங்க, இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இல்லை நடுவில் மூவிதழ் மலர் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே ரெண்டு நட்சத்திரங்கள் இருக்குது, ஸ்டார்ஸ் இருக்குது. அதை எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால் லா அண்டு ப்ராமிஸ், உறுதிமொழி சட்டம் இரண்டையும் குறிக்குது. அதோட சிம்பாலிக்காக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ட்ரூத் அண்டு நாலேஜ் அப்படிங்கிறது இன்னொன்று சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா காம்பஸ் நீடில் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த காம்பஸ் நீடில் எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால் ரைட் வே, அதாவது நேர்மையான வழியில் செல்லக்கூடியதை குறிக்குது. இதுதான். அதாவது பார்த்தீங்கன்னா கரெக்டு வே, அதை ரைட் வே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லோரும் சரியான வழியில் செல்ல வேண்டும் அப்படிங்கிறது குறிக்குது. இதுதாங்க இந்த கொடியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எம்பளத்தில் பார்த்தீங்கன்னா அது வெள்ளை கயிறு ஒன்று சுற்றி வருது இல்லைங்களா? அது அவுட்டரில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கயிறு வந்து ரீஃப் நாட்டில் போட்டு முடிச்சிருக்காங்க. ஆமாம், இந்த ரீஃப் நாட்டு, அதாவது வெள்ளை கலை கயிறானது அவுட்டரில் இருக்குது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னால் வேர்ல்டு பிரதர்ஹுட், உலக சகோதரத்துவத்தை குறிக்கிறது. இதுதான் இதோட பொருள், வேறு ஒன்றும் இல்லை. அடியில் ரீஃப் not போட்டு முடிச்சிருக்காங்க. எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய சாரணர்கள் என்றோரும் ஒன்றால் அன்பால் பிணைக்கப்பட்டவர்கள், அதோடு சகோதரத்துவமாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். இதுதான் நாம் பார்த்துட்ருக்கோம். சரிங்க, இப்போ இந்த கொடி எப்போ வந்து ஏற்றுக்கிட்டாங்க, அப்ரூவல் ஆச்சு அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பதினெட்டாவது வேர்ல்டு கான்ஃபரன்ஸில், அதாவது லிஸ்பனில் நடைபெற்ற எயிட்டீன்த் வேர்ல்டு கான்ஃபரன்ஸில் இந்த கொடியை நம்ம அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உலகம் முழுவதும் இந்த கொடியானது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உலக நாடுகளில் இந்த கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்டு இது வரைக்கும் பெரிய பெரிய ஜாம்புரி காம்புரி போன்ற நிகழ்வுகளில் இந்த World Scout Flag இதை வந்து என்ன பண்ணாங்க, அன்ஃபர்ல் பண்ணுவாங்க. பொதுவான முக்கியமான உலக நாடுகளில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடங்களில் இந்த உலக சாரணர் கொடி அப்படி ஏற்றுவாங்க. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேர்ல்டு ஸ்கவுட் ஃப்ளாகில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இது போன்ற விஷயங்கள் நாம் சாரண சாரணருக்கு சொல்லிக் கொடுக்கணும். இது ப்ரொவேஷனலில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு டாபிக். இந்த த்ரீ ஃப்ளாக்ஸில் இது ஒரு முக்கியமான கொடி. இந்த கொடியில் இருக்கக்கூடிய அந்த விவரங்களை நாம் ஸ்கவுட்டுக்கு கைடுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதை தான் இந்த வீடியோவில் நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.